அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசிக்கு வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி ஆண்டு எப்பேற்பட்ட நற்பலன்களை வாரி வழங்க காத்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வருஷ கிரகங்களான ராகு, கேது, சனி, குரு இவங்க 4 பேரோட சஞ்சார நிலைகள் இந்த மகர ராசிக்கு எப்படி சாதக பாதகமாக இருக்கிறது என்பதை பார்த்தா தான் இந்த கோச்சார பலன்களை முழுக்க நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், 11ல் உட்காந்துருக்கார். அப்போ 11ல் குரு உட்காந்துருக்கிறதே ஒரு பெரிய யோகம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது இல்லைங்களா? 11இல் குரு உட்காந்தா பெரிய குரு பலம் இருக்கு. அப்போ குரு பலம் இருந்தால் he can do anything அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் 11ஆம் இடமான விருச்சிக ராசியில வருகிற கார்த்திகை மாதம் வரைக்கும் இருந்து அங்கிருந்து 12ஆம் இடமான தனு ராசிக்கு பிரவேசம் பண்றார். அப்போ பிரவேசம் பண்றது அப்போ 11ஆம் கார்த்திகை மாதம் வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது சிறப்பான நற்பலன்களை தருகிறது. என்ன, குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால பிள்ளைகள் வழியில சந்தோஷமும் கணவன் மனைவி வகையில சந்தோஷமும் கண்டிப்பாக உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கும் இந்த காலகட்டங்கள் மிக சிறப்பான காலகட்டம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து குரு பகவான் 12ஆம் வீட்டுக்கு வரும்போது 12ஆம் வீடு அயன சயன போக பாக்கியம். அந்த இடத்துல ஏற்கனவே 2 பேர் உட்காந்துருக்காங்க. 2 வருஷமா சனி உட்காந்துருக்காரு. இப்போ கேது இப்போதான் உங்க ராசிலேருந்து கடந்த மாதம்தான் வெளியே வந்தார். வெளியே வந்து 12ல் உட்காந்தார். ஸோ அப்போது 12ஆம் இடம் அயன சயன போக பாக்கியமான இடத்துல சனியும் கேதுவும் உட்கார்ந்தா இந்த அயன சயன போக பாக்கியங்கள் குறைச்சி தான் காட்டும். தூக்கம் குறையும், நிம்மதி குறையும், படுத்தா ஏதேதோ சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். ஞான விஷயங்கள்ல அதிகமாக சிந்திக்க வேண்டிய, எதுக்கு பிறந்தோம், என்ன பிறந்தோம், என்னத்தை வாழ்ந்தோம், எவ்வளோ நிறைய சம்பாதிச்சோம். அதுவும் மகர ராசிக்காரங்க நிறைய சம்பாதிப்பாங்க இயற்கையிலேயே. எல்லாருமே சம்பாதிக்க, எங்கே சார் சம்பாதிக்கிறேன்னு கேட்காதீங்க. பெரும்பான்மையர்கள் நான் சொல்கிறது, பெரும்பான்மையர்கள் கோட்டீஸ்வரன் மகரம் தான்.
சரி, அந்த விஷயத்தில் வந்து சிந்தனைகள் வரும். நிறைய சம்பாதிச்சு என்ன சாதிச்சோம் அப்படின்னு சிந்திக்கும் போது ஒன்றும் சாதிக்கலைன்னு தெரியும் போது அப்போ ஞான விஷயங்களில் வந்து மனம் ஈடுபடும். சரி, இந்த சனி பகவான் வந்து வருகிற தை மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ல இருந்து அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கே வராரு. அப்போ ஏழரை சனியில் நீங்கள் இருக்கீங்க, அது உங்களுக்கு தெரியும். ஏழரை சனி 12ல சனி வந்துச்சுப்பா. இப்போ வந்து ஜென்ம சனிக்கு இப்போ தை மாதம் வரப்போகிறாரு. அப்போ சனி பகவான் வந்து மகர ராசிக்காரங்க, மகர கும்ப ராசிக்காரங்க வந்து சனியோட ராசியே இருக்கிறதுனால அவங்கள ஒன்றும் பண்ணாதுன்னு சிலர் சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் சனிக்கு வந்து இவரை பண்ணக்கூடாது அவரை பண்ணக்கூடாதுலாம் எந்த வித நியதி கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பண்ணுவார், அது வேற விஷயம். என்ன பண்ணிடுவார்? பெரிய கிரகங்கள், இந்த வருஷ கிரகங்கள் ஒரு ஜென்ம ராசியில் தங்கும்போது பெரிய டென்ஷனை கொடுக்கும். ஒரு பெரிய வெயிட்டை தூக்கி தலைமையில வச்சிங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படா இது கழட்டி கீழே வைப்போம்னு இல்லையா? அது மாதிரி தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்காக அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. ஸோ அதனால் தைரியம், கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். சரி, இப்போ உங்கள் ராசிக்கு 12 கேது இருந்தாலும் 6ஆம் இடத்தில் ராகு இருக்கார். 6ஆம் இடம் நல்ல ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சாதனைகள் நிறைய செய்யக்கூடிய ஸ்தானம். 10ஆம் இடத்துக்கு திரிகோண ஸ்தானம், ஆக செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஸ்தானம். ஆக அந்த ஸ்தானம் வந்து 6இல் இருப்பதனால அது வந்து நல்லா இருக்கு. கடன்கள் கட்டுக்குள் அடங்கும். கடன் எவ்வளோ இருந்தாலும் கடன் பைசல் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஸோ நல்ல சிறப்பான ஒரு யோகத்தை வந்து 6ஆம் இடத்து ராகு உங்களுக்கு கண்டிப்பாக தருகிறார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 11இல் குரு பகவான் இருந்து கார்த்திகை மாதம் வரைக்கும் சிறப்பான ராஜயோகங்களை தந்து விடுகிறார். பிறகு வந்து 12ஆம் இடத்துல வந்து 3 பேர் சேர்றாங்க 1.5 2 மாசத்துக்கு. யார் யார்? கேது, சனி, குரு. அந்த 1.5-2 மாசத்துக்கு வந்து தலையில நிறைய வெயிட் இந்த மாதிரி இருக்கும், தூக்கம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஞான விஷயங்கள் இருக்கும். மைண்டு எங்கன்னா சாமியார், சன்னியாசி, கோவில், குளம் ஏதாவது தேடி போகலாமான்னு நினைப்போம். போறீங்களா இல்லையான்னு அது வேற விஷயம். இது ஏதாவது போலாமான்னு சிந்திக்கிறோம் பாரு, அதுதான் அது, வேற ஒன்றும் கிடையாது. சரி, இந்த சூழ்நிலைகள் வந்து இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 12ல வந்தாலும் 4ஆம் வீட்டு சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகங்களுக்கு எந்தவித பஞ்சமும் வராது. 11ல குரு இருக்கும்போது எந்தவித ப்ராப்ளமும் வராது. ஸோ ஆக குரு வந்து உங்களுக்கு பூரணமாக நன்மையே செய்கிறாரு. சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல நிறைய விரயங்களை கொடுத்திருந்தாலும் செலவுகளை கொடுத்திருந்தாலும் பெருசாக ஒன்றும் அவர் பாதுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் மகர ராசிக்காரங்க வந்து அது எதையுமே ஸ்ட்ராங்காக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி மைண்ட் அளவில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். ஆனாலும் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸையும் அவங்க தாங்கக்கூடிய பலம் உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஸோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருஷத்துல வெற்றி வாகை சூடக்கூடிய மாதங்கள் எதுவாக இருக்கும் அப்படின்னு நாம் கணக்கு போடும்போது, அதாவது வெற்றி இந்த மாசத்துல இந்த காரியம் ஆரம்பிச்சா கண்டிப்பா வெற்றி அப்படின்னு அடிச்சு சொல்ற மாதிரியான காலகட்டங்கள் எது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆனி மாதம் கண்டிப்பாக வெற்றியை சூட்ட முடியும். அடுத்தபடியாக ஐப்பசி மாதம், அப்புறம் கார்த்திகை மாதம், அப்புறம் பங்குனி மாதம். அதாவது என்னன்னா ஆனி மாதம், அப்புறம் ஐப்பசி மாதம், அப்புறம் கார்த்திகை மாதம், அப்புறம் பங்குனி மாதம். இந்த 4 மாதங்கள் சிறப்பான ஒரு வெற்றியை பெற முடியும். ஏனென்றால் அந்த காலகட்டங்களில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சூரிய பலம் மிகுத்து இருக்கிறது. அப்போ உபஜயஸ்தானங்களில் சூரிய பகவான் உலா வந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரங்களில் எடுக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி தானே தவிர வேறு இல்லை. அன்பர்களே, நீங்கள் மகர ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வெவ்வேறாக இருக்கும் அல்லவா? அப்படி இருக்கும்போது உங்கள் லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடந்தால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த விகாரி வருஷத்தினுடைய பலன்கள் மிக சிறப்பாக இருக்கும். அது எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இங்கு கோச்சார பலன்கள் பொதுவான பலன்கள். ஆனால் இண்டிவிஜுவலாக பலன்களை அறிய அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகப்படி தசாபுத்தி கோச்சார தசாபுத்தியை வைத்து யோகாதிபதியுடைய தசையோ புத்தியோ நடக்கும்போது சிறப்பான பலன்களை தரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த விகாரி ஆண்டு உங்களுக்கு சிறந்த நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் என வாழ்த்தி, இதுவரை நமது AstroBalaVellore சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.